ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எயித் லெசனுக்கு உண்டான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செவன் லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸை நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நமக்கு எயித் லெசனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, நல்லவை அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சின்ன சில காய்கறிகள்லாம் பேசிகிட்டு இருக்குங்க. அப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு எப்படி உதவி செய்யணும், என்ன விதத்தில் உதவி செய்யணும் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு கதை தான். இப்போ இந்த க இவங்க கூப்பிடுறாங்க, தம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இவங்க கேட்குறாங்க, என்ன அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கையில் ஒரு பை இருக்கா, அதை காமிச்சு இதை வீட்டில் கொடுத்து விடுகிறாயா அப்படின்னு சொல்லி இவங்க உதவி கேட்குறாங்க. உடனே அவங்களும் சரி அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பாருங்க, உருளைக்கிழங்கு மாதிரி ஒரு வயசான பாட்டி நடந்து வராங்களா. அப்போ அந்த பாட்டி அந்த தம்பியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்னை அழைத்து செல்கிறாயா அப்படின்ட்டு. உடனே அந்த தம்பியும் சரி பாட்டி அப்படின்னு சொல்லி அழைத்து போகிறாங்க. அப்போ இவங்க யோசிக்கிறாங்க பாருங்க, இந்த பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த வெஜிடபிள் என்ன யோசிக்குது, ஆகா இந்த தம்பி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றானே, நம்மளும் சில உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான், தம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த தம்பி என்ன பண்றாங்க, என்ன அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, பழத்தை யாருக்கும் தெரியாமல் பறித்து வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாருக்கும் தெரியாம பழத்தை பறிக்கிறது சரியா தவறா? தவறு தானே. அப்ப நம்ம என்ன செய்யணும், மாட்டேன்னு தான் சொல்லணும். அப்ப அதுக்கு தான் நம்ம வண்ணமிடணும். அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த உரையாடல் என்னது, மாட்டேன் அண்ணா, இதுக்கு தான் வண்ணமிடணும். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, நமக்கு கொடுத்துருக்கிறது தொகுத்தறி மதிப்பீடு. தொகுத்தறி மதிப்பீடுல என் கூட சேர்ந்து நீங்களும் ஆன்சர் பண்ணணும். ஓகே, இரண்டு படங்களுக்கும் உரிய முதல் எழுத்து எது, வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னது, கொக்கு. இது கொய்யா, அதோட முதல் எழுத்து கோ. சரிங்களா? அதே மாதிரி இது வெல்லம், இது வெட்டுக்கிளி, அதோட முதல் எழுத்து வே. இங்க பாருங்க, உரிய எழுத்தை எழுதுக. இது என்னன்னு சொல்லுவோம், செங்கல். இதுல எது சே, சேனா குரில் எழுத்து சே, இதுதானே குரில் எழுத்து, அப்ப இதுதான் வரும். இது சேவல், சேவல்னா நெடில் எழுத்து, அப்ப சே. அதே மாதிரி இது என்னது, செவ்வாழை. செவ்வாழைன்னு சொல்லும் போது சே, அது குறில் எழுத்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடருக்கு உரிய படத்தை டிக் செய்க அப்படின்னு சொல்லிட்டு, செடியில் பூக்கள், எது செடியில் பூக்கள், பன்மையில இருக்க நிறைய பூக்கள் எங்க இருக்கு, இதானே. அது மாதிரி கூடைக்குள் பழம், கூடைக்குள் பழம், ஒரே ஒரு பழம் எங்க இருக்கு, இந்த இருக்கு, அப்ப இதுதான். அது மாதிரி பெயரை எழுதுக. இது என்னது, கோழி, இது தோசை. அடுத்து பாருங்க, தொடருக்கு உரிய படத்தை டிக் செய்க. சிவப்பு மலர், இதுல எது சிவப்பு மலர், இதுதான் சிவப்பு மலர், செம்பருத்தி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பாருங்க, உரிய எழுத்துக்களை நிரப்பி சொற்களை உருவாக்குக. இங்க என்னென்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்கன்னா கா, சே, போ, மு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்னது, இங் கா இல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன போட்டா கரெக்டா வரும்னா சே போட்டா கரெக்டா வரும். சே இங் கா இல் செங்கல். அதே மாதிரி போ இங் கா இல் பொங்கல். அடுத்து பாருங்க, அடுத்து வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பாருங்க, தட்டு, பொட்டு, மொட்டு, சொட்டு.
இந்த மாதிரி எழுதலாமா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? படத்திற்குரிய உறவு பெயரை எழுதுக. இவங்களை பார்க்கும்போது யாரா இருக்கு? அண்ணன், இவங்க பாட்டி. அடுத்து கோடிட்டு இணைக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? கரும்பு எங்க இருக்கு? நமக்கு ரொம்ப பிடிக்குமே, இங்க இருக்கு. மீன் தொட்டி இங்க இருக்கு பாருங்க. நாய்க்குட்டி இங்க இருக்கு. அது மாதிரி சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. சில சொற்களை உங்க ஆசிரியர் சொல்லுவாங்க, அதை சொல்ல கேட்டு நீங்க எழுதணும். என்னென்னது? கோழி, கொய்யா, செங்கல் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். உங்க ஆசிரியர் என்ன சொற்கள் சொல்றாங்களோ அதை கேட்டு நீங்க எழுதணும். ஓகே குட்டீஸ், நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் எயித் லெசன் ப்ளஸ் தொகுத்தறி மதிப்பீடு அதுக்குண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் தேர்ட் டேர்முக்கு உண்டான எல்லா ஆன்சர்ஸையும் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.